esther என்பவள் யூத பெண். esther மிகவும் அழகுள்ளவள். esther என்னும் பெயருக்கு நட்சத்திரம் என்று பொருள். பாரசீகத்தை அகஸ்வேரு என்ற மன்னன் அரசாண்டான். அவன் india முதல் ஈத்தியோப்பியா வரை நூத்தி இருபத்தி ஏழு மாகாணங்களை ஆட்சி புரிந்தான். அந்த மன்னன் நூத்தி இருபத்தி ஏழு மாகாணங்களில் தனக்கு கீழாக இருக்கும் அமைச்சர்களுக்கும் மந்திரிகளுக்கும் பெரிய விருந்து பண்ணினான். ராணி வஸ்தியையும் அந்த விருந்துக்கு வரவழைத்து தனது அமைச்சர்களுக்கும் மந்திரிமார்களுக்கும் ராணியின் அழகை காண்பிக்க வேண்டும் என்று அரசன் நினைத்தான். அதற்காக ராணி விலையுயர்ந்த துணியை உடுத்தி ஆபரணங்களை அணிந்து சபை கூட்டத்திற்கு மத்தியில் வர சொன்னான். ராணியோ வருவதற்கு விரும்பவில்லை. அரசன் இந்த மறுப்பை தனக்கு அவமானமாக எண்ணினான். எனவே அவளை ஒதுக்கினான். பாரசீக நாட்டில் அழகுள்ள பெண்களில் ஒருத்தியை தெரிந்து கொண்டு அவளை ராணியாக்க வேண்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதற்காக பல கன்னி பெண்களை கொண்டு வந்தார்கள். அவர்களில் அரசனுக்கு மிகவும் பிடித்தவள் esther. இந்த esther யூத குலத்தவள். இவள் மொர்தெகாய் என்பவனின் வளர்ப்பு மகள். மொர்தெகாய் சொன்ன பிரகாரம் அவள் ஒரு யூத பெண் என்பதை மறைத்தாள். மொர்தெகாய் எஸ்தரின் நிலை எப்படி உள்ளது என்பதை அறிய அந்தப்புரத்தை சுற்றி திரிவான். அரண்மனையில் பணி செய்யக்கூடிய இருவர் அரசனை எப்படியாவது கொல்ல வேண்டும் என்று பேசிக் கொண்டார்கள். இந்த செய்தியை கேட்ட மொர்தெகாய் ராணியாகிய எஸ்தரிடம் சொன்னான். அவள் அரசனுக்கு தெரியப்படுத்தினாள். அரசன் அதை குறித்து விசாரிக்கையில் உண்மை என்று தெரிய வந்தது. அந்த இருவருக்கு தூக்கு தண்டனை கிடைத்தது. அரசனுக்கு செய்த இந்த நன்மையை குறித்து அறிவித்த மொர்தெகாயை பற்றி அரசனின் புத்தகத்தில் எழுதப்பட்டது. அரசன் ஆமான் என்பவனை அதிகமாக கௌரவித்து தன் அருகில் வைத்துக் கொண்டிருந்தான். ஆமான் அதை மேட்டிமையான பார்வையோடு அனைவரையும் தனக்கு வணங்கும்படி சொன்னான். மொர்தெகாய் மட்டும் அவனை வணங்கவில்லை. இந்த விஷயத்தை பார்த்த ஆமான் மொர்தெகாய் இனத்தின் மீது பகை வளர்த்தான். ஒரு நாள் அரசனிடம் இந்த யூதர்கள் அனைவரும் மேட்டிமை கொண்டவர்கள் என்றும் அவர்கள் அரசனுடைய கட்டளைகளை மீறுகிறார்கள் என்று பொய் சொன்னான். அரசன் யூதர்கள் அனைவரையும் பனிரெண்டாம் மாதத்தில் ஒரே நாளில் கொல்ல வேண்டும் என்று எழுத்துப்பூர்வமாக எழுதி தன்னுடைய மாகாணங்களுக்கு அரச முத்திரையோடு அனுப்பினான். மொர்தெகாய் இந்த செய்தியை கேட்டு மிகவும் வருத்தப்பட்டான். அரசனிடம் எப்படியாவது மன்றாடி யூதர்களை காக்கும்படி எஸ்தரிடம் இந்த செய்தியை சொல்லி அனுப்பினான். இந்த காரியத்துக்காகவே நீ ராணியானாய், எனவே நம் இன மக்களுக்காக இந்த உதவி செய் என்றான். அப்பொழுது esther மூன்று நாட்கள் உபவாசித்து மக்களுக்காக நான் இறந்தாலும் பரவாயில்லை என்று அரசனிடம் சென்றாள். முன்னதாக அனுமதியின்றி அரசனை பார்க்க யாருக்கும் உத்தரவு இல்லை. அரசன் கோபப்படுவார் என்று அறிந்தும் esther அரசனிடம் செல்ல வேண்டும் என்று முடிவெடுத்தாள். esther அரச உடையை தரித்து ஆபரணங்களை அணிந்து ராஜாவை பார்க்க சென்றாள். அரசன் அவளை பார்த்தான். எதற்காக வந்தாய் என்று கேட்டார். esther சொல்ல வந்த செய்தியை சொல்லாமல், நீரும் ஆமானும் நான் வைக்கும் விருந்திற்கு நீங்கள் வர வேண்டும் என்றாள். ஆமான் தன்னுடைய மனைவியிடம், மொர்தெகாயை அரண்மனையில் பார்க்க எனக்கு மனம் இல்லை என்றான். அதற்கு அவளும் அவனுடைய தோழர்களும் ஒரு யோசனை சொன்னார்கள். ஒரு பெரிய கம்பை நட்டு அந்த கம்பிலே அவனை தூக்கிலிட அரசனிடம் உத்தரவு பெற்றுக்கொள் என்றார்கள். ஆமான் அவ்விதமாக ஒரு பெரிய கம்பை தயார் செய்தான். அன்று இரவு அரசனுக்கு தூக்கம் வரவில்லை. அரசனின் புத்தகத்தை வாசிக்க சொல்லி கேட்டுக்கொண்டிருந்தான். அதிலே அரசனை காப்பாற்றின அந்த செய்தியை கேட்டு அதற்கு பதிலாக அரசன் அவனுக்கு எந்த உதவியும் செய்யவில்லை என்று அறிந்து அரசன் மொர்தெகாயை கௌரவிக்க வேண்டும் என்று நினைத்தான். அந்த நேரத்தில் அங்கே வந்த ஆமானிடம், நான் ஒருவரை கௌரவப்படுத்த நினைக்கிறேன், அவனை எவ்விதமாக கௌரவிக்க வேண்டும் என்று கேட்டான். அவன் தன்னை கௌரவிப்பதற்காக என்னிடம் கேட்கிறார் என்று நினைத்து கொண்டு ஆனந்தப்பட்டான். அரசனே, நீர் கௌரவப்படுத்த நினைக்கும் மனிதனை அரச உடையை அணிவித்து அரசன் ஏறும் குதிரையின் மீது அமரச் செய்து அரச வீதியில் பவனி வர வேண்டும். அரசன் கௌரவிக்க நினைக்கும் மனிதனை இவ்விதமாக கௌரவிக்க வேண்டும் என்றான். இந்த பணியை ஒரு கௌரவமான மனிதன் மூலமாக செய்ய வேண்டும் என்றான். அப்பொழுது அரசன், நான் மொர்தெகாயை நீ சொன்னபடி கௌரவிக்க வேண்டும் என்று நினைக்கிறேன், நீ குதிரையின் அருகே நடந்து பவனி வர வேண்டும் என்றான். அவன் நினைத்தது ஒன்று, நடந்தது ஒன்று. அரசன் சொன்ன விதமாக செய்தான். மனம் நொந்து வீட்டிற்கு சென்றான். நடந்த காரியத்தை தன் மனைவியிடம் சொன்னான். அதற்குள்ளாக அரண்மனையில் இருந்து ஒருவன் வந்து அரச அரசனின் விருந்துக்கு வர சொல்லி தகவல் வந்தது. விருந்து உண்கையில் ராணியிடம் மிகவும் நெருங்கி, உனக்கு என்ன வேண்டுமோ கேள், நான் தருகிறேன். என்னுடைய அரசாட்சியில் பாதி வேண்டுமென்றாலும் தருகிறேன் என்றான். எஸ்தர் இவ்விதமாக சொன்னாள். அரசனே, என் உயிரையும் என் இன மக்களின் உயிரையும் வாங்குவதற்கு நயவஞ்சகத்தோடு இருக்கிறான். நீங்கள் எங்கள் மீது கருணை வைத்து உயிரை காக்க வேண்டும் என்று வேண்டினாள். அப்பொழுது அரசனுக்கு மிகவும் கோபம் வந்தது. உன்னுடைய உயிரை வாங்க திட்டம் தீட்டின அந்த துன்மார்க்கன் யார் என்று அரசன் கேட்டான். அதற்கு எஸ்தர், உமக்கு முன்பாக இருக்கும் இந்த ஆமான் தான் என்றாள். அரசன் உடனடியா உடனே அவனை தூக்கிலிடும்படி ஆணையிட்டான். ஆமான் தயார் செய்த அந்த கம்பின் மீதே அவனை தூக்கிலிட்டார்கள். தான் தோண்டிய குழியில் தானே விழுந்தது என்பது போல அவன் விஷயத்தில் உண்மையானது. ஆமானுக்கு பதிலாக மொர்தெகாயை அமைச்சராக நியமித்தார். இவ்விதமாக எஸ்தர் ராணியாக இருந்து யூத இனத்தை காப்பாற்றினார்.